மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் பிரம்மாண்ட உணவு திருவிழா விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் வருகின்ற நவம்பர் 22, 2025 அன்று துவக்கி வைக்கப்பட உள்ள மகளிர் சுய உதவிக்குழுக்களின் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்தும் அகில இந்திய அளவிலான மதி கண்காட்சி சரஸ் மெலா குறித்த விழிப்புணர்வு பேரணியை மதுரை பெரியார் பேருந்து நிலைய வளாகத்தில் இருந்து மாவட்ட ஆட்சித் தலைவர் பிரவீன் குமார் அவர்கள் பச்சைக்கொடி அசைத்து விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தார். முன்னதாக உணவு கண்காட்சி குறித்த ஸ்டிக்கர்களை பேருந்தில் ஒட்டி பேருந்துக்காக வருகை தந்த பயணிகளுக்கு அது குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், சென்னைக்கு அடுத்தபடியாக தென் தமிழகத்தில் மதுரையில் இந்த மாபெரும் உணவு திருவிழா மற்றும் கண்காட்சி நடைபெறுகிறது. அந்தந்த மாவட்டங்களின் சிறப்பான உணவு வகைகள் உள்ளிட்டவைகள் சுய உதவி குழுக்கள் மூலம் தயார் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தார்.
சுய உதவி குழுக்கள் பொறுத்தவரை இந்தியா நாட்டிலேயே தமிழ்நாடு அரசு நிறைய முன்மாதிரி திட்டங்கள் நான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுடைய துறை கீழே இந்த சுய உதவி குழுக்களுடைய துறை ரொம்ப சிறப்பான முறையில வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. மதுரை மாவட்டத்துல கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேல இருக்கக்கூடிய சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு ஒரு அடையாள அட்டை வழங்கியிருக்கோம். இந்த அடையாள அட்டைகளுடைய நிறைய நலன்கள், உதவிகள் வந்துட்டு நம்ம சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா வந்துட்டு நம்முடைய ஆவின் மாதிரி கடைகள்ல, கோஆப்டெக்ஸ் கடைகள்ல நம்ம இந்த சுய உதவி குழுக்கள் உறுப்பினர்கள் வச்சிருக்கிற அட்டை காமிச்சால் அவர்களுக்கு தள்ளுபடி கூட கொடுக்கறதுக்கு ஒரு முயற்சி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம நம்ம ஊரக பகுதியில இருக்கக்கூடிய சுய உதவி குழு உறுப்பினர்கள் அவர்களுடைய பொருள்கள் பஸ்ல கொண்டு போகும்போது கூட அவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் அதுக்கு கூட சலுகை வந்துட்டு இந்த சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு இந்த அட்டை மூலமா கிடைக்க போகுது. முன்னாடி வந்துட்டு சுய உதவி குழு உறுப்பினர்கள் அன்றது மட்டும்தான் இருந்தது. அவர்களுக்கு ஒரு பெருமை வர ஒரு அளவுல வந்துட்டு தமிழ்நாடு அரசு இன்று தினம் அவர்களுக்கு சுய உதவி குழு அட்டைகள், உறுப்பினர் அட்டைகள் எல்லாமே நான் வழங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஆண்டுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு நம்ம தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அனைத்து சுய உதவி குழு உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்ட பொருள்களுக்கு ஒரு மேடை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு கனவு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களது. அதுக்காக போன ஆண்டு நம்ம மத்ராஸில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாபெரும் கண்காட்சி தமிழ்நாடு அரசு ஏற்பாடு பண்ணியிருந்தது. அது மக்கள் மத்தியில ரொம்ப அதிகமான வரவேற்பு பெற்றது. அந்த கண்காட்சியில் நம்ம தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுடைய சுய உதவி குழு உறுப்பினர்களால் தயாரிக்கப்பட்ட பொருள்கள் அந்த கண்காட்சியில இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்தியா நாட்டுல வெளி மாநிலங்களிலிருந்து கூட நிறைய சுய உதவி குழு உறுப்பினர்கள் கூட இந்த ஒரு மாபெரும் கண்காட்சியில வந்துட்டு பங்கேற்றிருந்தாங்க. குறிப்பா வெஸ்ட் பெங்கால், கேரளா, ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ் போன்ற வடக்கு மாநிலங்கள், தெற்கு மாநிலங்கள்ல கூட நிறைய சுய உதவி குழு உறுப்பினர்கள் கூட இந்த ஒரு கண்காட்சியில பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி தமிழ்நாடு அரசு மத்ராஸ் மக்களுக்கு மட்டும் இல்லாம தெற்கு மாநிலத்துல கூட நம்ம குறிப்பா மதுரையில இந்த ஒரு மாபெரும் கண்காட்சி ஏற்பாடு பண்ணணும் என்ற நோக்கத்துடன் வருகின்ற 22ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரைக்கும் 10 நாள்களுடைய ஒரு மாபெரும் கண்காட்சி மற்றும் உணவு திருவிழா நம்ம மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடக்க போகுது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் இந்த ஒரு கண்காட்சி துவங்கி வைக்கிற ஒரு முயற்சி தமிழ்நாடு அரசு எடுத்துட்டு இருக்கோம். இதுல கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்டு அரங்குகள் சுய உதவி குழு உறுப்பினர்களால் வைக்கப்படும். இதுல நம்மளுக்கு அனைத்து மாவட்டங்களுடைய GI take பெற்றுள்ள சுய உதவி குழுக்களால் உருவாக்கப்பட்ட பொருள்கள், உதாரணத்துக்கு நம்ம தஞ்சாவூர் பொம்மையிலிருந்து நம்முடைய மதுரை போன்ற பொருள்கள், ராமநாதபுரங்களுடைய கடலோர சுய உதவி குழு உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்ட பொருள்கள், அனைத்து பொருள்கள் இந்த கண்காட்சியில நீங்கள் எல்லாம் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாம உணவு திருவிழால நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்கள் எல்லாமே இந்த உணவு திருவிழால வரப்போகிறது. திண்டுக்கல் தல்பாக்கட்டி பிரியாணி இருக்கட்டும், இல்ல நம்முடைய கோயம்புத்தூர் உடைய வெள்ளை மட்டன் பிரியாணி இருக்கட்டும், ஜிகர்தண்டா போன்ற அனைத்து சிறப்பு உணவுப் பொருள்கள் நம்ம சுய உதவி குழு உறுப்பினர்களால் நேரடியாக அங்கே தயாரிக்கப்பட்டு மதுரை மாவட்ட மக்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு இந்த ஒரு கண்காட்சி மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். மாவட்டத்துடைய அனைத்து பொதுமக்கள் இந்த கண்காட்சிக்கு குடும்பத்துடன் வந்து நேரடியாக சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில பொருள்கள் வாங்கி இதுக்கு நல்ல வரவேற்பு கொடுக்கணும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.